சொல்லு மருமோளே, எனக்கு ரெண்டு மவனை கொல்ல ஆகலையோ? எம்மா நான் தானே வாய விட்டேன், அவங்கள ஏமா போட்டு கத்தி கிடக்கா? ஓ மவளே, நான் சொல்றதை கேளு.
எப்ப பாரு அழுதுட்டே இருக்கிறது.
ஏ தள்ளு தள்ளு தள்ளு, வழி விடு.
என்னங்க வந்துச்சு பாருங்க.
அண்ணி என்னது இது? அம்மா அங்க பாரு. இப்ப என்ன இடி என் தலையில விழப்போதோ தெரியலையே. பாக்க கூட பயமா இருக்கே. சரி பாத்துருவோம் என்னதான் அப்படி வந்திருக்குன்னு.
கீழே வச்சிருப்பா. மேடம், நீங்க கேட்டீங்கல்ல, கொண்டு வந்துட்டேன். டாக்டர் ஆன் the வேல இருக்காங்க.
Okay sir.
மருமோளே என்னது இது? கொஞ்சம் ஓவரா தான் மருமோளே போயிட்டு இருக்க நீ.
இல்ல தேங்காய் உடைக்கும் போது நாத்தனாருக்கும் இல்ல எனக்கும் இல்ல உங்களுக்கும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா ஒரு அவசரத்துக்கு முன்கூட்டியே எடுத்துட்டு வர சொல்லிட்டு அதை எடுத்துட்டு வந்திருக்காங்க.
எம்மாடி பொண்ணு தாய் மருமோளே, இதெல்லாம் அவசியமே இல்ல. இதெல்லாம் எதுக்கு? நான் தான் இருக்கேன்ல, பாடக்காரன் ஒருத்தன் நான் இருக்கும் போது எதுக்கு இதெல்லாம்? அப்படியே ஏதாவது ஆச்சுன்னா கவலை இல்ல, நான் தான் இருக்கேன்ல, நான் தூக்கிட்டு போறேன்.
எம்மா முதல்ல இவன் சும்மா விடக்கூடாது. ஆமா மக்கா, சரியா சொன்ன.
ஆமா, படுக்க ஸ்ட்ரெச்சர் கொண்டு வந்த சொல்ல மருமோளே ஒண்ணும் செய்யல. செத்த பிறவு பாடையில தான் போகணும். என்ன மட்டும் எல்லாம் ஏசுறியோ?
எம்மா இதுக்கப்புறம் நான் பொறுக்க மாட்டேன். நானும் தாண்டி பொறுமையும் ஒரு அளவு தான். மருமோளே முதல்ல இவன் ஏதாவது செஞ்சாகணும் மருமோளே.
அவன் ஏதாவது செய்யறேன்னு தேங்காய் உடைக்காம போயிட போறியோ?
ஐயோ மருமோளே, நாங்க உடைக்கிறோம். முதல்ல இவனை வெளுத்து வாங்கிட்டு உடைக்கணும். நீயும் வா, ஒரு வாழை எடுத்துட்டு வா, வாழல அடிய பொளந்துருவோம்.
ஆமாத்த, ரொம்ப நாளா அந்த பாடக்காரன் தொல்லை தாங்கல. இவன் என்னன்னு கேட்கணும்.
இதுவோ நம்ம பக்கம் தான் வருதுவோ, இப்பவே தப்பிச்சிடணும். ஓ அடியாத்தி விளக்கு மாலையை எடுத்துட்டு வராளுலே.
வாமா அடிப்போம், இன்னைக்கு அடிய பொளந்துருவோம் இன்னைக்கு. வாங்கட்டி போவோம்.
எப்பா பாடக்காரனே, என் வீட்டு பொம்பளைகளை பத்தி எனக்கு தான் தெரியும். அவளுலே காண்ட இருக்காளுவோ ஏற்கனவே உன் மேல. உன்னை தேடிதான் கிட்ட நெருங்குறாளுவோ. மரியாதையா எதிரி குடிச்சு ஓடிடு. இல்லன்னு வை, நீ பாடையில போயிட போற, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நெசந்தான், செஞ்சாலும் செஞ்சிருவாளுவோ.
ஆமாப்பா தம்பி, போயிடு.
ஆமா சார் போயிடுங்க. வேற விஷயத்துக்காக வந்த நாங்க உங்களை தூக்கிட்டு போயிட போறோம்.
ஓ
அத்தா, இவனெல்லாம் விடக்கூடாது, வாங்க.
ஐயோ அம்மா, எப்பா ஓடிடு.
அப்படி சொல்லுவியாடா?
நல்ல அடி.
அடச்சி, இவனுங்களா பொம்பளைங்களா என்ன அடி அடிக்கிறானுவோ?
அவன் வாயாலே அவன் வாங்கி கட்டிக்கிட்டான். அம்மா
செத்துட்டா, சோலி முடிஞ்சுது. ஐயா உங்களதான்.
சொல்லுங்கம்மா.
இந்த பாடக்காரனுக்கு இந்நேரம் சோலி முடிஞ்சிருக்கும். அவன் எல்லாருக்கும் பாட கட்டுறேன்னு சொல்லிட்டு அலைஞ்சான். இப்ப அவனுக்கே நாங்க பாட கட்டுற நிலைமை ஆயிடுச்சு. இந்நேரம் பின்னாடி செத்து கிடப்பான், அவனை இதுல தூக்கிட்டு போவோம்.
சரிம்மா.
அப்படியே போயிடாதியோ, தேங்காய் வேற உடைக்கணும், மறக்காம வந்துருவோம்.
அண்ணி யார் மறந்தாலும் நீங்க மட்டும் மறந்துடாதியோ.
அன்னைக்கு நீ சொன்னல ஷார்ப்புன்னு, அதான்.
மருமோளே.
இங்கேயே இருந்தா எப்படி உள்ள போவோம்? வாங்க, நேரமாச்சு, தேங்காய் உடைக்கணும். இப்ப தேங்காய்காரனே, தேங்காய் எல்லாம் முத்தத்தை கொண்டு வந்து.
சரி மேடம். ஏம்மா நீ எல்லாம் ஒரு அம்மாவா? உன்னால என்ன என்னன்னு காப்பாத்த முடிஞ்சது? எவ்வளவு பண்ணி உன் மருமக காரிக்கிட்ட என்ன விட்டு கொடுத்துட்டல. போ, இப்ப என் மண்டலம் உடைய போகுது. மருமவளா மருமவ, பேய் மாதிரி ஒரு பொண்ணை எடுத்துட்டு வந்து உயிரை எடுத்துட்டு இருக்க. ஏன்டி மவளே இப்படி சொல்ற? பின்ன நீ எதுக்காவது லாய்க்கா? சந்தோஷமா இரு. உன்னை போய் நம்பணும் பாரு. அம்மா எப்படியாவது கடைசியாவது நம்மள காப்பாத்திரோ தேங்காய் உடைக்க விடாமன்னு நினைச்சேன். ஆனா இப்ப பாரு என் தலை எழுத்து. சை.
சார் நீங்களும் போயிடாதீங்க.
என்னப்பா வேணும் உனக்கு?
இல்ல தானே கொண்டு வர சொன்னாவு.
ஆமா, எதுக்கோ இரு, தேவைப்படும்.
இல்லையா, இப்படி ஒரு குடும்பத்தை நான் எங்கேயும் பார்த்தது இல்லப்பா.
சரியா சொன்னீங்க சார்.
லத்து செய்ய
நல்ல வேலைக்கா, நேரத்துக்கு வந்துட்டியோ. நீங்க தான் தேங்காய் உடைக்கணும்.
அம்மா வந்துட்டோம். வேண்டுதல வேண்டவங்களே வரல.
அந்த கதையை ஏன் கேக்குறீங்க? அவளா வரணும்னு ஒத்துக்கிட்டா கூட என் மாமியார் கிளவி இருக்குதே, விட மாட்டேங்குது.
செல்ல மவள அதான். ஓ வந்துட்டாளே. எங்க? பின்னாடி பாரு.
நாத்தனாரே, நேரமாச்சு.
வாங்க அண்ணி. என்னடி லட்சு, உன் மூஞ்சி இஞ்சி திண்ட குரங்கு மாதிரி கிடக்கு. அவளுக்கு வாய கொடுத்து கெட்டுக்கிற மாதிரி என் வாயால நானே வாங்கி கெட்டிக்கிட்டல, அதான் இப்படி இருக்கேன். நேரமாச்சு, உடைச்சிருவோம் வாங்க. ஆமா எல்லாரும் வந்துட்டியோ? முக்கியமான ஆளு பொண்ணு தாயே வரல. அம்மா எல்லாம் வேணாம், அம்மாவே கவலையில இருக்கு. நான் உடைக்கிறத பார்த்தா அது இன்னும் மாறியா வந்துரும். அம்மா எல்லாம் வர வேணாம், அதுக்குள்ளே நான் உடைச்சிடுறேன்.
நாத்தனாரே உட்காரு, நேரமாச்சு.
வா பொண்ணு தாயி. பாரு செல்வி, என் நிலைமைய பாத்தியா? என் மவ பலி கொடுக்க போற.
பலி இல்ல, அது வேண்டுதல்.
மருமகளே, நான் ஓட்ட பேசல, குறுக்க குறுக்க பேசாத. ஏன் பொண்ணு தாயி அவட்ட இப்படி ஏறுற? என்ன செல்வி, என் மவ இப்படி உட்கார்ந்திருக்கானா? அந்த நிலைமை வந்ததே இவளால தான்.
சரி பட்டக்கா, நேரமாச்சு. பேசி பேசியே என் மாமியார் நேரத்தை போக்கும். அண்டையை சீக்கிரம் உடைங்க.
ஆ சரி. அம்மா நீ போயிடு, இங்க நிக்காத.
ஏன் நாத்தனாரே அத்தையை போக சொல்றேன்?
ஆமா அண்ணி, நான் உடைக்கிறது அம்மா பார்த்தா தாங்காது, மறுபடியும் அம்மாக்கு ஏதாச்சும் ஆயிரும்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆகாது. இடியே வந்து தலை மேல விழுந்தாலும் உன் அம்மைக்கு மட்டும் ஒண்ணும் ஆயிடாது.
சரி உடைச்சிருவோம், நான் உடைக்க போறேன். ஐயோ கண்ணை மூடிக்கணும். எல்லாரும் 1 2 3 என்னங்க.
1 2.
1 2. ஆமா இது அப்படியே பிறந்த நாள். 1 2 3 எண்ணி கேக் வெட்டுறதுக்கு.
அத்தை மண்டையை பொழக்க போறதும் கிட்டத்தட்ட கேக் வெட்டுறதுக்கு தான் சமம்.
முதல்ல வா மண்டைய உடைக்கணும்.
3.
3. உடைக்க போறேன், உடைக்க போறேன். இப்பதான் என் மருமக காரிக்கு சந்தோஷமா இருக்கும். வெற்றிகரமா ஒண்ணு உடைச்சிட்டோம். செல்வி, என்னால இதெல்லாம் பார்க்கவே முடியல.
அக்கா கொஞ்சம் அத்தை பக்கத்துல நில்லுங்கக்கா.
அடே கவலைப்படாத பொண்ணு தாயி, இதெல்லாம் பார்க்கும் போதே எனக்கு மாறியா வருது.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
தேங்காய் சில்லியா சதறி கிடக்கும் போதே தெரியுது மண்டை எவ்வளவு புண்ணா போயிருக்கோன்னு. ரத்தமே வந்துருச்சு. எம்மா நீ பார்க்காத போயிடு. மவளே, நான் பெத்த மவளே, எனக்கு மாறியா வருது செல்வி.
ஐயோ அத்தை அத்தை
பொண்ணுத்தாய் என்னாச்சு? மாறியா வருது செல்வி. ஐயோ பொண்ணுத்தாய்,
செல்வி அக்கா நீங்க வந்து பதினாதியோ. அக்கா ஸ்ட்ரெச்சர் வந்திருக்கு, பயப்படாதியோ. சார் அது கொண்டு வந்துருங்க. எங்க அத்தை மயங்கிட்டாவோ.
வழிவிடுங்க வழிவிடுங்க.
வாங்க தூக்குங்க.
அத்தை
பொண்ணு தாய், பொண்ணு தாய், இப்படி ஆயிட்டே உனக்கு.
இந்த மாதிரிதான் நடக்குமோ? இல்ல வேணாப்பா.
ஆரம்பிப்போமா?
ஆரம்பிச்சுங்க அக்கா.
அண்ணி அண்ணி, நான் கல்யாணமே பண்ணிட்டு போயிடுறேன்.
அக்கா நில்லுங்க. என்ன தங்கம் சொன்ன?
கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றா லட்சு. இப்போதைக்கு சமாளிச்சிருவோம்.
என் வயிறம் நிஜமாவா சொல்ற?
ஆமா அண்ணி, உங்க ஆசை எங்க அம்மா ஆசையை நான் கல்யாணம் கட்டிட்டு போகணும் தானே. நான் முடிவு எடுத்துட்டேன், பண்றேன்.
இந்த நேரம் அத்தை இங்க இல்ல. இத கேட்டா எப்படி ஆடுவாங்க தெரியுமா?
பொண்ணு தாய்க்கு இதை விட சந்தோஷம் எதுவுமே இல்ல.
மாமியார் கிழவிக்கு மட்டுமா? எனக்கும் தான். இது இங்க இருந்து கிளம்புனாதான் எனக்கே சுதந்திரம்.
இப்ப சொல்லுங்க அண்ணி, நான் உடைக்கவா வேணாமா?
ஏன்னா எனக்காக நீ இப்படி ஒரு வேண்டுதல் சொல்லுவேன்னு நான் நினைக்கல. ஆனா எனக்காக நீ சொன்னல, உனக்காக இதை கூட நான் செய்யலனா எப்படி? அதனால நான் விட்டுறேன். பொழைச்சு போ மாப்பிள்ளை வீட்டுக்கு.
அண்ணி மாப்பிள்ளையே பார்க்கல அண்ணி. பெரிய பொண்ணு லட்சுக்கு அவசரத்தை பத்தியா? மருமகளே! அட எம்மா, ஓடியா ஓடியா, எனக்கு போட காசு மாலைய. அண்ணி பாத்தீங்களா, அம்மா எனக்காக காசு மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு பாருங்க.
அத்தை லட்சம் என்ன சொன்னா தெரியுமா?
தெரியும் மருமகளே, தெரிஞ்சுதான் கொண்டு வந்திருக்கேன்.
அப்ப சரி.
வா வா, கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாலே, அதனால எனக்கு போடு இந்த மாலையை. இந்தா போடுறேன்டி. எனக்கு இப்படி ஒரு மருமகாரி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன்.
ஏன்
சொல்றேன். போடு, எனக்கு போடு. என்ன இவ எனக்கு போடல? என்ன மருமகளே, உனக்காக தான் இந்த காசு மாலையை வாங்க சொன்னேன். உனக்கு மட்டும் தான் அது பொருத்தமா இருக்கும்.
இதெல்லாம் எதுக்கத்தே எனக்கு?
பின்ன என்ன மருமகளே, நீ பண்ண காரியம் கொஞ்சம் நெஞ்சமா? சும்மாவா? எம்பிட்டு பெரிய விஷயம் பண்ணிருக்க. என் கவலையா அதானே. என் மவளை கல்யாணம் கட்டி பாத்திர மாட்டோமா, கரையேத்தி பாத்திர மாட்டோமா, இன்னைக்கு நாளைக்கு கெட்டி போக மாட்டாளான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். என்னைக்கு ஒத்துப்பா, சரின்னு சொல்ல மாட்டாளா, ஒத்துக்கிட்டா கல்யாணம் பண்ணிடலாம் தானே இருந்தேன். இத்தனை நாள் ஒரு தலை கூட ஆட்டல. ஆனா இன்னைக்கு அவ ஒத்துக்கிட்டது இம்பட்டு தொலைவு வந்ததே உன்னால மட்டும் தானே மருமகளே. என்னால முடிஞ்சது இந்த காசு மாலையாச்சும் நான் உனக்கு வாங்கி போடணும். என் மொவ நல்லபடியா உன் மாப்பிள்ளை வீட்டுல காலம் தள்ளினாலே எனக்கு போதும்.
Thanks அத்தை. நானும் பயந்துட்டேன்.
எம்மா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டது நானு, மாலை போடுறதும் பாராட்டும் அன்னிக்கா. ஏண்டி உன் அன்னிக்காரி மட்டும் இந்த தேங்காய் ஏற்பாடு பண்ணலனா நீ இந்த வார்த்தை சொல்லிருப்பியாடி? மாட்டேன். இந்த வார்த்தை சொன்ன பத்தியா, அதுக்குதான் இந்த சந்தோஷத்துக்கு தான். யாரு சொன்னானா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். அன்னிக்கிட்டே இருந்து எப்படியாவது தேங்காய் உடைக்கிறதுல இருந்து தப்பிக்கணும்னு சொன்னேன். ஆனாவதும் கல்யாணம் பண்றதாவும் இங்கே இருந்தாலும் சிங்களாவே இருந்து செத்து போவனே தவிர ஒரு போதும் மாப்பிள்ளை வீட்டை கால் எடுத்து வச்சிட மாட்டேன். யார்கிட்ட? லட்சுக்கிட்டே வா.
இப்படி ஒரு நாத்தனார் அமைஞ்சதுக்கு என் தலையெழுத்து நான் அழுவோம். நீங்க ஏன் அழுவுறீங்க? இப்படி ஒரு மவளை பத்ததுக்கு நீங்க அழுவ கூடாது, செத்துருங்க.
சொன்னாங்களே, எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சொன்னாங்களே, ஷேர் பண்ணுங்க சொன்னாங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம பெல் ஐக்கானையும் தொட்டு உங்கள் Chotu Galatta சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க சொன்னாங்களே.